கோட்டக்குப்பம் இதே பகுதியை சேர்ந்தவர் தான். என்னுடைய கேள்வி என்னவென்றால், இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம் என்றால் எப்படி? அதனால் உங்களுக்கு கிடைத்தது என்ன? இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கத்தை என்னை போன்றவர்கள் ஏற்க முடியாத நிலை என்ன? பிறகு அது அவசியம் அதை ஏற்றுதான் ஆக வேண்டுமா?
ஐயா குமார் அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம்னு சொல்றீங்களே, இந்த மார்க்கத்தினால் நீங்கள் கண்ட நன்மை என்ன, இது உங்களுக்கு என்ன நன்மையை வழங்கியிருக்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. மற்றவங்களும் இதை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. முதல் இந்த மார்க்கத்தினுடைய ஏற்றுக்கொள்வதை பற்றியான ஒரு விஷயத்தை நம்ம முதல்ல சொல்லிக்கிறோம். இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரையிலையும் இது யாரையும் இந்த மார்க்கத்தை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கட்டாயப்படுத்தாது. நிர்பந்தம் என்பது இஸ்லாத்தில் கிடையாது. குர்ஆன்ல இறைவனின் வார்த்தை ஒன்று உண்டு, லா இக்ராஹ ஃபித்தீன். இந்த தீனில், இந்த மார்க்கத்தில் நிர்பந்தம் என்பது கிடையாது. நிர்பந்தம் கூடவே கூடாது. ஒருவரை கட்டாயப்படுத்தி வாள் முனையில் நிப்பாட்டி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள், இல்லாவிட்டால் உன்னை கொன்று விடுவேன் என்று சொல்வதற்கு இஸ்லாத்தில் இடமே இல்லை. அந்த நிர்பந்தமே இஸ்லாத்தில் கூட. அப்படி யாரும் பண்ணவும் இல்லை. ஏதோ ஆதி காலத்துல மன்னர்கள்லாம் வாள் முனையில எங்களை எல்லாம் முஸ்லீம்களாக மாற்றி விட்டார்கள் என்று பொய்யா சொல்றாங்க. இப்ப நாங்க முஸ்லீமா இருக்கிறோம்ல, எங்களை எந்த வாழ்முனையில நாங்கெல்லாம் முஸ்லீமா இருக்கிறோம்? ஒரு காலத்துல வாழ்முனையில எங்களுடைய முன்னோர்கள் அல்லது நாங்கள் நிர்பந்திக்கப்பட்டு இஸ்லாத்துக்கு வந்திருந்தா இப்ப நாங்க பழைய மதத்துக்கு திரும்பி இருக்கணும்ல. வாழ்முனை தான் எங்களுக்கு முன்னால இல்லையே. முகலாய மன்னர்கள்லாம் போய் சேர்ந்துட்டாங்களே. இப்ப எங்களுக்கு என்ன நிர்பந்தம் இருக்கிறது? நாங்கள் பழைய மதங்களுக்கே திரும்புவதற்கு ஒரு நிர்பந்தமும் இல்லை. இஸ்லாத்தில் இருப்பதற்கும் எங்களுக்கு நிர்பந்தம் இல்லை. நாங்கள் விரும்பிய மதத்திற்கு செல்வதற்கும் எங்களுக்கு தடை இல்லை. அப்படி இருந்தும் நாங்கள் முஸ்லிம்களாகத்தான் இருக்கிறோம். காரணம், எங்கள் விருப்பத்தின் பேரில் இந்த மார்க்கத்தை நாங்கள் ஏற்றுக்கொண்டவர்களாக இருக்கிறோம். இப்போதைய வரலாறும் அதுதான், முற்கால வரலாறும் அதுதான். நபிகள் நாயகம் காலம் தொட்டே உள்ள வரலாறு என்ன? யாரையும் கட்டாயப்படுத்தி வாள்முனையில நிறுத்தி அச்சுறுத்தி நிர்பந்தம் செய்து இஸ்லாத்தில் இணையுமாறு நபிகள் நாயகம் சொல்லவே இல்லை. நபிகள் நாயகம் அவர்கள் ஒரு காலத்துல ரொம்ப அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்பட்டாங்க, பல்வேறு கொடுமைகளை சந்தித்தார்கள். அது ஒரு காலம் இருந்தது நபிகள் நாயகரின் வாழ்க்கையில. பிரிதொரு சந்தர்ப்பத்துல நபிகளாருக்கு இன்னொரு ஒரு வாழ்க்கை முறை இருந்தது. மன்னர் ஆயிட்டார். பெரும்பான்மை பலத்தோடு நபிகள் நாயகம் அவர்கள் மதீனாவின் ஒரு மன்னராக, அந்த நிலப்பகுதிக்கு மன்னராக ஆகிவிட்டார்கள். பெரும் சாம்ராஜ்யத்திற்கு அதிபதியாக மாறிவிட்டார்கள். முஸ்லிம் அல்லாதவர்கள், அன்றைய காலத்தில் யூதர்கள் தான் அதிகமா இருந்தாங்க. முஸ்லிம் அல்லாத யூதர்கள் சிறுபான்மையினராகிவிட்டார்கள். முஸ்லிம்கள் பெரும்பான்மையாகவும் முஸ்லிம் அல்லாத யூதர்கள் சிறுபான்மையினராகவும் மாறிவிட்டார்கள். நபிகள் நாயகம் அவர்கள் மக்கா, மதீனா போன்ற பெரும் நிலப்பரப்பிற்கு மன்னராக ஆகிவிட்டார்கள். இப்ப நீங்க கற்பனை பண்ணி பாருங்க, இஸ்லாம் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய அந்த வேளையில் நபிகள் நாயகம் விரும்பியிருந்தால் தம்மை சுற்றிலும் உள்ள யூதர்களை, முஸ்லிம் அல்லாதவர்களை கட்டாயப்படுத்தி இஸ்லாத்திற்கு மாற்றிருக்கலாம் அல்லவா? இஸ்லாம் என்பது நிர்பந்திக்கக்கூடிய ஒரு மார்க்கமாக இருந்தால், வாள்முனையில் பிறரை எல்லாம் மதம் மாற்றக்கூடிய ஒரு மார்க்கம் என்று இருக்குமே ஆனால், அதற்கு இஸ்லாத்தில் இடம் இருக்குமே ஆனால், அனுமதி இருக்குமே ஆனால், அதை அல்லவா நபிகள் நாயகம் செய்திருப்பார்கள்.
ஒருபோதும் நபிகள் நாயகம் அவர்கள் முஸ்லிம் அல்லாதவர்களை இஸ்லாத்தில் இணையுமாறு நிர்பந்திக்கவே இல்லை. சொல்ல போனால் மத சிறுபான்மையினராக இருந்த யூதர்கள் நபிகளாரின் ஆட்சியில் பல்வேறு உரிமைகளை பெற்று வாழ்ந்தவர்களாக இருந்தாங்க. பல உரிமைகள் அவர்களுக்கு இருந்தது. மத உரிமை இருந்தது, வழிபாட்டு உரிமை இருந்தது, சொத்துரிமை இருந்தது. எல்லா விதமான சகல உரிமைகளோடும் சிறுபான்மையினராக இருந்த போதும் அவங்கள நபிகள் நாயகம் அச்சுறுத்தவே இல்லை. எந்த அளவுக்குன்னு சொன்னா, சிறுபான்மையினருக்கு எவ்வளவு உரிமைகளை நபிகள் நாயகம் கொடுத்து வாழ்ந்தார்கள் என்றால், நபிகளாரிடத்திலேயே ஒரு யூத இளைஞர் ஒருவர் வேலை பார்த்து கொண்டிருந்தார். நபிகள் நாயகம் மன்னரா இருக்கிறாங்க, அவங்களுக்கு கீழே ஒரு யூத இளைஞர், யூத மதத்தை சார்ந்த ஒரு இளைஞர் பணிபுரிந்து கொண்டிருந்தார். நோய்வாய்ப்பட்டு விட்டார். நோய்வாய்ப்பட்ட பொழுது அவரை சந்திப்பதற்காக நபிகள் நாயகம் அவர்கள் சென்றார்கள். சந்திப்பதற்காக மரணப்படுக்கையில் இருந்த பொழுது அவரிடத்தில் நபிகள் நாயகம் அவர்கள், நீ இஸ்லாத்தை ஏற்கலாம் அல்லவா என்று சொன்னார்கள். அவருடைய தந்தையும் அருகாமையில் இருந்தார். அவருடைய தந்தை பார்த்தார், முகம்மது என்ன சொல்கிறாரோ அதை கேள் என்று சொன்னார். மரணப்படுக்கையில் கிடந்த பொழுது அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார் என்கிற செய்தியை, வரலாற்று நிகழ்வை நாம பார்க்கிறோம். பாருங்க, அப்ப தம்மிடத்தில் பல ஆண்டுகள் ஒரு யூத இளைஞர் பணிபுரிந்து கொண்டிருந்த பொழுதும் அவர் நபிகள் நாயகம் கட்டாயப்படுத்தினாங்களா மத மாற்றத்துக்கு? மரணிக்கின்ற தருவாயின் போது கூட, பொதுவாகவே எல்லா மனுஷனும் நம்ம எதை சரி நம்ம நினைக்கிறோமோ அதை மற்றவங்க ஏத்துக்கணும்னு விரும்புவோம். நாம ஒரு விஷயத்தில் எதில் நன்மையை அடைகிறோமோ அந்த நன்மையை பிற மக்களும் அடைய வேண்டும் என்றுதான் விரும்புவோம். அந்த அடிப்படையில் நபிகள் நாயகம் அவர்கள் மரணப்படுக்கையில் கிடக்கின்ற பொழுது இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் நல்லா இருக்குமே, நமக்காண்டி எவ்வளவு உழைச்சார், நமக்காக எவ்வளவு பணிவிடைகள் செய்தார், அந்த ஆசையில் சொன்னார். அவருடைய தந்தை அனுமதித்தார், அந்த இளைஞரின் தந்தை அனுமதித்தார், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். அவராக விரும்பி இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டார் மரண படுக்கையில் இருந்த பொழுது. அதுக்கு முன்பு ஆரோக்கியமாக இருந்த நிலையின் போது கூட நபிகள் நாயகம் அந்த யூத இளைஞரை நிர்பந்திக்கலை, கட்டாயப்படுத்தலை. அப்ப எவ்வளவு சிறுபான்மையினருக்கு உரிமையை கொடுத்திருக்கிறாங்க. இன்னொரு நிகழ்வை பாருங்க. நபிகள் நாயகம் அவர்கள் மன்னரா இருந்தாலும் மக்கள் பொருளாதாரத்துல ரசூலுல்லாஹ் சாப்பிட மாட்டாங்க. தனக்குத்தானே தடை விதித்துக் கொண்டார். மக்கள் பொருளாதாரத்திலிருந்து எடுத்து சாப்பிட்டா யாரும் கேள்வி கேட்க போறதில்லை. ஆனா நபிகள் நாயகம் அதை செய்ய மாட்டேன் என்றார்கள், தடை விதித்துக் கொண்டார்கள். எனக்கும் என் குடும்பத்தாருக்கும் நீங்கள் தர்மமாக கூட தரக்கூடாதுன்ட்டாங்க. அன்பளிப்பு வேணா தாங்க, தர்மமா தராதீங்க. இரக்கம் பார்த்து என்னுடைய ஏழ்மை நிலையை பார்த்து நீங்க தர்மமாக கூட தரக்கூடாது. தர்மமாக தந்தால் எதையும் நான் பெற மாட்டேன், எனக்கும் தர்மம் தகாது, என் குடும்பத்தினருக்கும் தகாது என்று நபிகள் நாயகம் அறிவிப்பு செய்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலையில வறுமையில் வாடிக்கொண்டிருந்த பொழுது சில தானியங்களை பெறுவதற்காக, உணவு கோதுமை, அதை பெறுவதற்கு நபிகள் நாயகம் அவர்கள் தம்முடைய போர் கவச ஆடையை அடைமானம் வைத்து தானியங்களை பெற்றார்கள். நபிகளாரின் வரலாறு.
அந்த போர் கவச ஆடை யாரிடத்தில் அடைமானமாக கொடுத்தார்கள் தெரியுமா? ஒரு யூதரிடத்தில். யூதன்ட்டு அடைமானமாக கொடுத்து அவனிருந்து தானியங்களை பெற்றார். அந்த அடைமானமாக வைத்த போர் கவச ஆடையை திரும்ப பெறாமலேயே நபிகள் நாயகம் மரணித்து விட்டார்கள். திரும்ப பெறுவதற்கு கூட அவங்களுக்கு பொருளாதார சக்தி இல்லை, பலம் இல்லை. அதை பெறாமலேயே மரணித்து விட்டார். யூதர்கள் எப்படிப்பட்ட சபை நாகரிகம் கருதி சொல்லாம தவிர்ப்பாங்க. இப்பெல்லாம் இதை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு கருதி சொல்ல மாட்டாங்க. ஆனா அவங்கவுங்க சாதி அடையாளம் உங்களுக்கு தெரியும். நான் நாடாரு, நான் கோனாரு, நான் வன்னியர், நான் இந்த குலத்தை சார்ந்தவன், நான் இந்த கோத்திரத்தை சார்ந்தவன் சொல்லுவாங்க. முஸ்லிம்கள்ட்ட கேட்டீங்கன்னா யாருக்கும் நாங்க எந்த சாதினே எங்களுக்கு தெரியாது, நாங்களும் அதுல இருந்து தான் வந்தோம். நல்லா புரிஞ்சுக்கணும், நாங்க ஒன்றும் அரபு நாட்டு இறக்குமதி இல்லை. உங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற பாண்டிச்சேரியில தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள்லாம் அரபு நாட்டிலிருந்து வந்தவங்களை எங்க முகங்களை எல்லாம் பார்த்தா அரபு நாட்டு முகம் மாதிரியா தெரியுது. இந்த இங்க தானே நிக்கிறோம், எல்லாரையும் பாருங்க, நாங்களே அரபு நாட்டில இருந்தா வந்தோம். எங்க நாங்க பேசக்கூடிய மொழியை பாருங்க, அரபு மொழி பேசக்கூடியவங்களா இருக்கிறோம். நாங்கெல்லாம் பாபர் பெத்து விட்ட பிள்ளைங்களா நாங்க, இல்ல அரபு மக்கள் பெத்து விட்ட பிள்ளைகளா? எல்லாம் உங்க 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 குடும்பத்திலிருந்து உங்க மூதாதையர்களிருந்து நாங்களும் வந்தோம். ஒரு காலத்தில் நாங்களும் இந்துவாகத்தான் இருந்தோம், நாங்களும் நாடாராகத்தான் இருந்தோம், நாங்களும் வன்னியராக, நாங்களும் பிற்படுத்தப்பட்ட ஒரு ஒரு சாதியை சார்ந்த அடுக்கு நிலையில் ஏதேனும் ஒரு படிநிலையில் தான் நாங்களும் இருந்தோம். இஸ்லாம் இதெல்லாம் இல்லை, அனைவரும் சமம்னு சொன்னதற்கு அப்புறம் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டோம். இப்ப நீங்க எங்களை கேட்டீங்கன்னா நாங்க எந்த சாதியிலிருந்து வந்தோம் என்றே எங்களுக்கு தெரியாது. அப்படி ஒரு நிலை வந்துருச்சுல எங்களுக்கு. ஆரம்பத்தில் 5 தலைமுறைக்கு முன்னால உள்ளவங்களுக்கு தெரியும், இப்போதைய தலைமுறையில கேட்டீங்கன்னா தெரியாது. இப்ப நாங்க எதுல இருந்து வந்தோம்னு எங்களுக்கு தெரியாது. நாங்க நாடார்ல இருந்து வந்தோமா, நாங்க தலித்துல இருந்து வந்தோமா, நாங்க வன்னியர்ல இருந்து வந்தோமா, எதுல இருந்து வந்தோம்னு எங்களுக்கு தெரியாது. டோட்டலா எங்களுடைய உள்ளங்கள்ல இருந்து அந்த சாதிய அடையாளம் அகற்றப்பட்டு விட்டது. இந்த நன்மையை நாங்கள் அடைகிறோமா இல்லையா? நான் கேட்கிற சாதிய பாகுபாட்டால் ஒரு மனிதன் அடையக்கூடிய வேதனை சாதாரண வேதனையா? சக மனிதன் ஒரு மனிதன் பிறப்பின் அடிப்படையினால மட்டுமே இவன் தாழ்ந்தவன் என்று அடையாளப்படுத்துவது சமூகத்தில் எவ்வளவு பெரிய வலியை கொடுக்கும், எவ்வளவு பெரிய வேதனையை கொடுக்கும். அவன் இடத்துல இருந்து அந்த வேதனையை அனுபவிச்சா தான் தெரியும். பொது சமூகத்தில் அவனை தொட்டா தீட்டு, இந்த தெருவுக்குள்ள வந்தா தீட்டு, அவனோட பேசக்கூடாது என்றெல்லாம் பல விஷயங்களை சொல்வார்கள். ஒரு இளைஞனாக இருந்து அவன் ஒரு ஒரு பெரியவனாக, சமூகத்தில் ஒரு மிக பெரியவனாக உருமாறும் வரை எவ்வளவு பெரிய வேதனை அடைகிறான். சமூகத்தில் மிகப்பெரிய பொறுப்புகளை வந்தடைந்ததற்கு பிறகும் பிறப்பின் அடிப்படையில் அவன் சந்திக்கின்ற இழிவும் நீங்காமல் இருக்கிறது. நம்ம நாட்டில் குடியரசுத் தலைவருக்கு எவ்வளவு பெரிய நிலை ஏற்பட்டது. வட மாநிலத்தில் ஒரு கோயிலுக்குள்ள போயிட்டு வந்தாங்க அப்போதைய குடியரசுத் தலைவர். இவர் பிறப்பின் அடிப்படையில பிற்படுத்தப்பட்டவர், இவர் எப்படி நம்ம கோயிலுக்குள்ள நுழையலாம்னு கோயிலை கழுவுனாங்க. எவ்வளவு பெரிய வேதனையா இருக்கும். குடியரசுத் தலைவராக ஆனதற்கு பிறகும் எனக்கு ஏற்படுகிற பிறப்பின் அடிப்படையில் நான் சந்திக்கிற பாகுபாடு என்னை விட்டு மறையலை. ஆனால் இஸ்லாத்தை நாங்கள் ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு இந்த பாகுபாடு எங்கள் உள்ளங்களிலிருந்தே மறைந்து விட்டது. எங்களுக்கே தெரியலன்னா உங்களுக்கு எப்படி தெரியும்? நாங்க எந்த சாதியிலிருந்து வந்தோம்னு எங்களுக்கே தெரியல, உங்களுக்கு எப்படி தெரியும்? அப்ப இந்த நன்மையை நாங்கள் கண்டோம். இந்த அடிப்படையில் நாங்கள் அனைவரும் சமம் என்கிற உணர்வை நாங்கள் பெற்றிருக்கிறோம். இது இஸ்லாத்தை கடைபிடிப்பதால் ஒரு இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கமாக எங்களுக்கு இந்த விதத்தில் இருக்கிறது. இன்னொரு நன்மையை நான் சொல்லிக்கிறேன். இஸ்லாம் என்பது எங்களுக்கு பல்வேறு கருத்துக்களை வழிபாடுகளை சொல்லி தந்தாலும் விதி நம்பிக்கையை பற்றி ஆழமாக எங்களுக்கு சொல்லித் தருகிறது. இந்த உலகத்துல நல்லது கெட்டது எல்லாமே கடவுளின் கையில இருக்கு, நம்ம கையில எதுவுமே இல்லை. நீ முயற்சி செய்யணும். ஒன்றை அடைவதற்காக ஒரு இலக்கை நிர்ணயிக்கணும். நல்லவற்றை உனக்கு பலனளிக்கிற, சமூகத்துக்கு பலனளிக்கிற ஒரு இலக்கை நிர்ணயிக்கணும். அந்த இலக்கை நோக்கி நீ செயல்படணும். அந்த இலக்கில் நீ தோல்வியை தழுவும் பொழுது இதுக்கெல்லாம் நம்ம காரணம் இல்லை, படைத்த இறைவன் ஒருவன் இருக்கிறான். நம்ம என்ன முயற்சி செஞ்சாலும் இறைவன் ஏற்கனவே விதித்த விதிப்படிதான் அனைத்தும் நடக்கும். இதை நம்புன்னு இஸ்லாம் எங்களுக்கு சொல்லுது. விதி நம்பிக்கை. நன்மை தீமை அனைத்தும் இறைவனால் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டு விட்டது. அவன் விதித்த விதிப்படிதான் அனைத்தும் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நம்பிக்கையை நாங்கள் உறுதியாக நம்பும் பொழுது இது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆறுதலா இருக்கு. இந்த உலகத்துல எவ்வளவு பெரிய நன்மை ஏற்பட்டாலும் எவ்வளவு பெரிய தீங்கு ஏற்பட்டாலும் அது எங்களை பாதிக்கிறது இல்லை. நீங்க பத்திரிகையில புள்ளி விவரம் கூட நீங்க பார்க்கலாம். தற்கொலை, புதுச்சேரி மாநிலத்துல தற்கொலையினுடைய சதவீதம் என்ன அப்படின்னு நீங்க பாருங்க. டேட்டா இருக்கு, கூகுள்ல இருக்கு, நீங்க பார்க்கலாம். நம்பகமான தரவுகளே உங்களுக்கு இருக்கிறது. தமிழ்நாட்டுல தற்கொலையினுடைய விகிதம் என்ன? மத ரீதியாக கூட தற்கொலையினுடைய விகிதம் இருக்கிறது. முஸ்லிம்கள்ல தற்கொலையினுடைய விகிதம் எவ்வளவு, இந்துக்கள்ல தற்கொலையின் விகிதம் எவ்வளவு, கிறிஸ்தவர்களில் தற்கொலையின் விகிதம் எவ்வளவு, இப்படி மத ரீதியாக கூட. உண்மையிலே நான் சொல்றேன், பொய்யா சொல்லல, இந்த சபைக்காக அப்படி சொல்லல, இருக்கிற விகிதாச்சாரத்திலேயே முஸ்லிம்களின் எண்ணிக்கை தான் தற்கொலை விகிதம் ஆக குறைந்தது, பிற மதங்களை விட, பிற மதமே இல்லைன்னு சொல்லக்கூடியவர்களை விட. என்ன காரணம்? இந்த விதி நம்பிக்கை எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கிறது. ஒருவன் விதியை உறுதியாக நம்பும் பொழுது அவன் எவ்வளவு பெரிய பாதிப்பை அடைந்தாலும், எவ்வளவு பெரிய இழப்புகளை தன்னுடைய வாழ்வில் சந்தித்தாலும் எல்லாம் கடவுளின் சித்தம் அப்படின்னு நம்பிக்கை போட்டு போயிட்டே இருக்கலாம். மனசை போட்டு உழப்ப மாட்டோம், மன உளைச்சல் ஏற்படாது, குழப்பம் வராது. அதுக்கு மாத்தமா கடவுளின் மீது அந்த நம்பிக்கையை பாரத்தை போடாம தன் மீதே பழியை போட்டுக் கொள்வானே, எல்லாம் நம்மளால தான், நான் தான் தப்பு பண்ணிட்டேன் என்று சொல்வானே ஆனால், புலம்புவான் என்று சொன்னால் மிகப்பெரிய ஒரு வேதனை அவனுடைய மனதை கவ்விக்கொள்ளும். ஒரு கட்டத்துல தற்கொலைங்கிற முடிவுக்கு போயிடலாம். அப்ப அதிலிருந்து எங்களை காப்பாற்றக்கூடிய விதமாக இஸ்லாம் சொல்லக்கூடிய விதி நம்பிக்கை இருக்கிறது. இஸ்லாம் சுகாதாரத்தை கடைபிடிக்க சொல்லுது, அதனால் நாங்கள் பல நன்மையை அடைகிறோம். இஸ்லாம் உறவுகளை பேண சொல்கிறது, அதனால் நாங்கள் பல நன்மைகளை அடைகிறோம். இப்படி இஸ்லாமிய மார்க்கத்தை கடைபிடிப்பதால் நாங்கள் அடையக்கூடிய நன்மைகளை பல பல வகையில் நாங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். இதெல்லாம் நாங்கள் அடையக்கூடிய நன்மைகளை சில உதாரணங்கள்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.